2028ஆம் ஆண்டு வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி முழுமையாக நிறுத்தப்படும் என கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். 2028ஆம் ஆண்டு நமது உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யும் தேவையை முற்றிலுமாக நீக்க திட்டமிட்டுள்ளோம். இறக்குமதியினால் அதிகளவான பணத்தினை செலவிடுகின்றோம். இந்த நிலைமையினை மாற்றி எமது பகுதியில் உற்பத்திகளை அதிகரித்து இறக்குமதியை தடுப்பதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். விவசாயத்துறையின் வழிகாட்டுதலுடன் நாட்டிற்கு தேவையானவற்றை பயிரிடவும் தேவைக்கேற்ப அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றவும் கடுமையாக உழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ விரும்புகின்றோம். அரசாங்கத்தின் பொறுப்பு அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதுதான், வேறு எதுவும் இல்லை. நான் ஒரு இலங்கையன். இலங்கையில் முதல் முறையாக திருட்டு, மோசடி, ஊழல் மற்றும் வீண்விரயம் ஒழுக்கப்பட்ட ஒரு அரசியலை நாங்கள் கட்டியெழுப்பியுள்ளோம். இந்த செயற்பாடுகளை நாங்கள் நிறுத்தப் போவதில்லை. இந்த நாட்டினை தூய்மையான நாடாக மாற்றும் வரையில் எமது செயற்பாடுகள் நடைபெறும். இந்த நாட்டிலிருந்து போதைப் பொருளும் ஊழல் மோசடிகளும் துடைத்தெறியப்படும். நிலையான வளர்ச்சி என்பது நமது ஆறுகளை காப்பாற்ற வேண்டும், கால்வாய்களை காப்பாற்ற வேண்டும், ஏரிகளை காப்பாற்ற வேண்டும், மணலை காப்பாற்ற வேண்டும் என்பதாகும். எனவே அதற்கு நல்ல நிர்வாகத்துடன் செயற்பட வேண்டும். ஆனால் இந்த நதியை பார்க்கும் போது நீங்கள் அதை தெளிவாக காணலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.